அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ராகு கேதுகளை பற்றி ஒரு அற்புதமான ரகசியம். ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் நீங்கள் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது, எப்படி இருந்தாலும் வந்துடும். ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகத்தில் இருந்தால், உயிர்காரகத்தில் இருந்தால் உடலில் நோய் வந்தால் உடனே பார்த்துடணும். இல்லைன்னா என்றைக்கு இருந்தாலும் ஆபத்தில் சிக்கிட்டு எல்லா மனிதனும் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, நம் எதன் மூலமாக கஷ்டப்பட்டு வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து சங்கடத்திற்கு உள்ளாகும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ராகு கேதுகளுடைய பங்கு வந்து என்ன சொன்னால் 60லேருந்து 70% வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த பங்களிப்பு இருக்கத்தான் செய்து. அந்த பங்களிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை வந்து நம்ம எப்படி திறனாய்வு பண்ணி அதை வந்து சரியான கோணத்தில் நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். சில பேர் என்ன சொல்கிறான்னா, உயிர்காரகத்தில் இருந்ததுன்னு வைங்க. உயிர்காரகம் அப்படின்னு சொல்லி வரும்போது 1 3 5 7 9 11 என்று சொல்லக்கூடிய ஒற்றைப்படை ராசியில் இருந்தது என்று சொன்னால் இவர் எப்பயுமே தன்னுடைய உடம்பை வந்து ரொம்ப பக்குவமாக கவனிக்கணும். உடம்புல இருக்கிற நோய்கள் தன்மைகளை வந்து பெரிய பெரிய விதத்தில் வந்து ரைஸ் ஆகாமல் பார்த்துக்கிடணும். எவ்வளவு தூரத்திற்கு வந்து இவருடைய ஆதிபத்தியத்தில் வந்து இவர் வந்து உடல்தான் முக்கியமான கண்ணும் கருத்துமான ஒரு பார்வையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவர் மரணத்திற்கு உள்ளாகிறார். ஒரு ஆஸ்பத்திரி போனாலும் கரெக்டாக என்ன செய்யணும்னா, அந்த நோயோடைய தன்மைகளுக்கு சரியான நீங்கள் வந்து எப்பயுமே சும்மா வந்து கண்ட ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகக்கூடாது. நமக்கு தாராபலன் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய நட்சத்திரத்திற்கும் அந்த ஆஸ்பத்திரியோடைய நேம்னு ஒன்று இருக்கும். டாக்டர் யாராக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அந்த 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 நர்சிங் ஹோமோடைய நேம், அதோடைய முதலெழுத்து வந்து இப்போ முதலெழுத்தை வந்து பார்த்து அதோடைய நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். அந்த நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நமக்கு தாராபலன் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே உள்ளே இருக்கிற டாக்டர் தொட்டாலே நோய் சரியாக போயிடும். இதெல்லாம் உண்மை, என்ன 100% உண்மை. எங்கே நமக்கு தீர வேண்டியது வந்து எந்த ரூபத்தில் இருக்கணுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நான் அது தெரியாமல் வந்து என்ன சொன்னேன்னா, சில நேரங்களில் வந்து என்ன சொன்னேன், 20 லட்சங்கள் 30 லட்சங்கள் வந்து குறைந்து வந்து செலவு பண்ணியும் கடைசியில் தோற்றதற்கு காரணம் வந்து ஒரு நர்சிங் ஹோமுடைய உங்களுடைய வதத்தாரை நட்சத்திரமோ அல்லது வந்து என்ன சொன்ன விபத்து தாரை நட்சத்திரமோ காரிய தடைக்குண்டான நட்சத்திரமோ வந்து விட்டது என்று சொன்னால், மாந்தி நின்ற நட்சத்திரத்துக்குண்டான ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் போட்டோம்னா என்ன சொன்னால் பிரேதமாக தான் வெளியே வரணும்.
இதெல்லாம் வந்து ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் சம்பந்தம் உண்டு. அறிவியல் ஜோதிடத்தை ஏற்றுக்கொள்ளாது, ஜோதிடம் அறிவியலை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக தான் இருக்கிறோம். ஆனால் அறிவியல் வந்து இல்லை, நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து வெள்ளைச்சட்டை போட்டிருக்கோம், நீங்கள் காவி வேட்டி கட்டியிருக்கீங்க, அதனால் எங்களுக்கு உங்களுக்கு ஒத்து வராது அப்படின்ட்டுவாங்க. காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லா மனிதனுக்குமே இந்த ராகு கேதுகளுடைய ஆதிபத்தியத்தில் பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு ராகு கேதுகள் 2 6 2 4 6 8 10 12 இருந்தால் அவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க. அவர்கள் பொருளாதாரமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ பொருளாதாரமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும், பொருளாதாரத்தை ஒரு இடத்துல சேமித்து வச்சுக்கணும். ஆமாம், எங்கனே ஒரு இடத்துல சேமிச்சிருக்கணும். அவசரத்திற்கு வந்து என்ன சொன்னால் யார்ட்டையும் போய் நம்ம கடன் கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. அப்போ அந்த அவசரத்துக்கு நம்ம கடன் கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. அப்படிங்கும்போது உங்களுக்கு கடன் வந்து என்ன சொன்னால் உடனே கொடுக்க மாட்டான். நீங்கள் இந்த ராகு கேதுக்கள் வந்து பொருள் காரகத்தில் இருக்கிறவங்க யார்கிட்டையுமே என்ன சொன்னான்னா 4 நாள் கழித்து தாரேன்னு அவனுக்கு எந்த வேலையும் செய்யாதீங்க. ஏன்னா உங்களுடைய கர்மா வந்து என்ன சொன்னால் அவனை கொடுக்க விடாமல் பண்ணிடும். இல்லை நீங்கள் அவனை அலைஞ்சு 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 நீங்கள் சீரழிஞ்சிருவீங்க. அப்போ ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கிறவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா உடல் நோய் தான் பிரச்சனைக்குரியது. ஆனால் பொருளாதாரம் எப்படி இருந்தாலும் வந்துடும், பொருளாதாரம் வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன சொன்னால் அவனுடைய உடம்பு எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு உபாதையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதான் அது நின்ற இடங்கள் என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வந்து உயிர்காரகம் என்று சொன்னால் உயிரை பத்திரமாக பார்த்துக்கணும், நோய் நொடி வராமல் பார்த்துக்கணும். பொருள்காரகம் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம போய் வந்து என்ன சொன்னோன்னா மைனஸ் ஆகிற நிலைமைக்கோ தன்மைகளுக்கோ அது நம்ம போயிடக்கூடாது. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பகுதி. இப்போ ஜாதகத்தை பார்த்தோன்னே இளம் தலைமுறையில் நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறீங்க. இப்போ இந்த ஜாதகம் பார்க்குறவங்க என்ன செய்யணும், இவன் எந்த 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 அமைப்பில் வந்து கஷ்டப்படுவான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். உயிர்காரகத்தில் இருந்தால் உடம்பு பத்திரமா பார்த்துக்கிடுங்க ஐயா, நோய் வந்தால் உடனே நீங்கள் கவனிச்சிடணுமையா அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். பொருள்காரகத்தில் இருந்தால் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சேமித்து வச்சுக்கிடுங்க ஐயா, திடீர்னு வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வந்துட்டு எவ்வளோ வந்தாலும் காணாது அப்படின்னு சொல்லணும். அப்படி சொன்னால் தான் அவங்க வந்து கிரகிக்கக்கூடிய. இன்றைக்கி இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு 50% ஜோதிடம் படித்தவங்க தான் வராங்க. லக்கணத்தை கட்டாக சொல்லுவோம், ராசியை கட்டாக சொல்லுவோம், எல்லாமே சொல்லுவோம். ஆனால் வந்து என்ன சொன்னோன்னா தன்னுடைய கர்மாவுக்கு காரணம் யாருன்னு சொல்ல தெரியாது. அங்கே தான் அவ்வளோதான் ஜோசியம் படிச்சிருக்கான். அது ஜோசியம் படிச்சிருக்கேன் அது கடல் மாதிரின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருமே என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு எந்த ரூபத்தில் வந்து நீங்கள் பிரச்சனையை வந்து சந்திப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரியணும். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா இது எதுவுமே புஸ்தகத்தில் இல்லை. புஸ்தகத்தில் இருந்தால் வந்து என்ன சார் நம்ம என்ன நெட்டிலையும் தேடுறோம், எல்லாத்துலேயும் தேடுறோம். எல்லாத்துலேயும் தேடினாலும் என்ன சொன்ன இந்த நெட்டில் வந்து பதிஞ்சு வைக்கிறது யார்? நம்ம பதிஞ்சு வச்சா தான் நாங்கள் நெட்டில் தெரியும்.
இல்லைன்னா தெரியாது. அப்போ அது பதிவு பண்ணக்கூடிய ஒரு இடம் தானே தவிர அது கம்ப்யூட்டர் என்பது உருவாக்கக்கூடிய இடம் கிடையாது. நான் பேசுனதை என் செல்லில் பதிவு பண்ணி வச்சுக்கலாம், நாளைக்கு அடுத்த சந்ததி வந்து பார்த்துக்கிடலாம், அது வேணால் செய்யலாம். ஆனால் கம்ப்யூட்டராக வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது ஒன்றை உருவாக்கி கொள்ள முடியுமா அப்படின்னா அது நடக்காது. அதுவும் நம்மளால் உருவாக்கப்பட்ட ஒரு பொருள்காரகத்துக்கு உண்டான உறவு தானே தவிர உயிர்காரக உறவு கிடையாது. நீங்கள் பிரிட்ஜுக்குள்ளே ஒரு பொருள் வச்சா திரும்ப எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் செல்ஃபோனுக்குள்ளே வந்து ஒரு பதிஞ்சு வச்சாச்சுன்னா திரும்ப வந்து 10 நாள் கழித்து போட்டு கேட்டுக்கிடலாம். இவ்வளோ தான் இந்த செல்ஃபோனுடைய பயன்பாடும் கம்ப்யூட்டருடைய பயன்பாடுமே தவிர மூளை இருக்குது பார்த்தீங்களா, இதை மாதிரி ஒரு அற்புதமான பொக்கிஷம் எதுவுமே கிடையாது. இது நினச்சா வந்து என்ன சொல்கிறான்னா எந்த ரூபத்தில் வேணாலும் என்ன வேணாலும் வந்து என்ன சொல்கிறான்னா குயிக் மூமெண்ட்டாக கம்ப்யூட்டரை விட பயங்கரமான வேலை பார்க்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. ஆனால் 5% தான் யூஸ் பண்ணுறோம், 95% யூஸ் பண்ணுறது கிடையாது. இதற்கு இந்த மூளையை வந்து வலிமைப்படுத்துவதற்கு ஒரு சக்தி இருக்கிறது. எல்லாரும் அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாத்தையும் கேட்குறோம். நாம் நினைத்தது நினைத்தபடி நடப்பதற்கு என்ன செய்யும்? நாம் நினைச்சது நினைச்சபடி நடக்கணும். அதற்கு ஏதாவது வந்து சூத்திரம் இருக்கான்னு இருக்குது. அதை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். எனக்கு ஒரு மாதிரியாக கிடைச்சிருக்குது, இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியாக கிடைச்சிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் இது கை தான். இதில் இருக்கிற இந்த தம்ப் இம்ப்ரெஷனில் 1000 பேர் வச்சாலும் வந்து என்னுடைய இம்ப்ரெஷன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கும் ஒத்து போகாது. அப்போ தெய்வத்தை காண வேண்டியது என்பது என்ன சொல்கிறான்னா அந்த வழி என்பது என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், எனக்கு ஒரு மாதிரியாக தெய்வ கடாட்சம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரியாக கிடைச்சா அதுக்கு 1000 வழிகள் இருக்கிறது. எனக்கு கிடைச்ச மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் சொல்லவே முடியாது. எனக்கு கிடைச்சது வந்து வேறு வழி, உங்களுக்கு கிடைச்சது வந்து வேறு வழியாக இருக்கலாம். ஆனால் உணர்தல் தன்மைகள் வேணும். அப்போ இந்த ராகு கேதுகள் வந்து நம்முடைய ஜாதகத்தில் மிக மிக முக்கியமான பங்காற்றி கொண்டிருக்கிறது. அந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னா இருக்கின்ற இடமே நம்மளை வந்து சுட்டி காட்டிடும். அது எதை வச்சு செய்ய போகுது? அருளை வச்சு செய்ய போகுதா, பொருளை வச்சு செய்ய போகுதா? அருளை வைத்து செய்ய. இப்போ ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ பொண்டாட்டி புருஷன் இருக்கீங்க, ஒரு ஜாதகத்தில் பெண்ணுக்கு உயிர்காரகத்தில் போய் வந்து ராகு கேதுகள் இருந்தால் அவ புருஷன் மேலே உயிராக கிடப்பான். ஆமாம், புருஷன் மேலே உயிராக கிடப்பான், பிள்ளை மேலே உயிராக கிடப்பான். உயிர்காரகத்தில் இருந்தால், மேசத்தில் இருந்தால், மிதுனத்தில் இருந்தால், சிம்மத்தில் இருந்தால், துலாத்தில் இருந்தால், தனுசில் இருந்தால், கும்பத்தில் இருந்தால் வீட்டுக்காரர் மேலேயும் பிள்ளை மேலே எப்பயும் உயிராக கிடப்பான். இந்த உயிர்காரகத்தில் வந்து பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் இருந்தால் புருஷனை சந்தேகப்படுவான்.
இது 100% உண்மை. பொருள் காரகத்தில் இருந்தால் வந்து என்ன சொன்னால், அவனா எங்கே இருக்கான், போயிட்டு வருவான், வீட்டுக்கு வந்துடுவான்ல அப்படிம்பாங்க. ஏன்னா பொருள் காரகத்தில் இருந்தால் உயிர் பற்று வராது, உயிர்காரகத்தில் இருந்தால் பொருள் பற்று வராது. சம்பாத்தியம் என்னையா சம்பாத்தியம், புருஷன் நீண்ட நாள் இருந்தால் போதுமையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவராக இருப்பான். பிள்ளைகள் வந்து நல்லா ஆதிபத்தியம் உள்ள பிரில்லியண்ட்டாக வரணும்னு நினைப்பான். பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாள். அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, இவனுக்கு எதிராக இருந்துடக்கூடாது. பொருள்காரகத்தில் வந்து புருஷனுக்கு வந்து ஆணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் இருந்து பெண்ணுக்கு உயிர்காரகத்தில் இருந்தால் ரெண்டு பேரும் சண்டை விட ஆரம்பிச்சிருவாங்க. மோட்டிவேஷன் வந்துடும். மோட்டிவேஷன் மீன்ஸ் என்ன சொன்னால், இது வந்து உயிர்காரகத்தில் இருக்குது, இது பொருள் காரகத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இதுவும் ஜாதக ரீதியாக பார்த்து இணைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு கோடிட்டு காட்டப்படுகிறது. எத்தனையோ குடும்பங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இருக்குது, ஆனால் வந்து இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உயிரோட்டம் இல்லாமல் இருக்கிறது. அப்போ உயிரோட்டமாக இருக்க வேண்டுமா? ஒரு ஜாதகத்தை பாருங்கள், பொருத்தங்கள் வந்து 6 7 இருந்தாலும் சரிதான். அதற்கு பிறகு என்ன சொன்னாங்க, இந்த கர்மா இணைய வேண்டியது இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, ஆணுக்கு உயிர்காரகத்தில் இருக்குதா, பெண்ணுக்கு உயிர்காரகத்தில் இருக்குதா, ஓகே. பெண்ணுக்கு பொருள் காரகத்தில் இருக்கிறதா, ஆணுக்கு பொருள் காரகத்தில் இருக்குதா, ஓகே, இணைச்சிடலாம். காலையில் ஒரு ஜாதகம் ஒரு இடத்துல வந்து என்ன பொருத்தம் இல்லைன்ட்டாங்க. பொருத்தம் இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா வந்து ஏன்ட்ட வந்து ஜாதகம் பார்த்தா, நான் பார்த்தா பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, முடிங்க அப்படின்னாச்சு. ஒரு ஜாதகர் சொல்லிட்டாரு, இந்த பொண்ணு வந்தவொடனே செத்தே போயிடும் அப்படின்ட்டு, நிறையா பேர் செத்து போயிடுவீங்க. நான் அப்போ நிறையா பேர் செத்து போயிடுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு எப்போ தான் கல்யாணம் நடக்கும்? ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு திசை வந்து 8ஆம் இடத்தில் போய் நடக்கிறதுன்னு வச்சுக்கோ. ஒரு திசை நாயகன் 8ஆம் இடத்தில் போய் உட்காந்துட்டான். அந்த திசை நாயகன் முதல்ல யாருன்னு பார்க்கணும், அந்த லக்கணத்திற்கு அந்த திசை நாயகன் யாருன்னு பார்க்கணும். ரெண்டே இல்லாமல் 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டது, 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்து அது கொல்லத்தான் செய்யணும்னு யாருமே சொல்லலை. 8ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் திசை இருந்து திசை நடத்தினால் கணவனாக இருந்தால் மனைவிக்கு அது ரெண்டு கூடிய தனஸ்தானாதிபதி. பெண்ணுக்கு வந்து 8ஆம் இடத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் கணவனுக்கு அது வந்து என்ன சொன்னா தன குடும்பஸ்தானாதிபதி. இதை வந்து ஜோதிடம் படித்த அந்த நபர் வந்து சொல்லலை. அப்போ என்ன சொன்னான்னா, வருகின்ற கணவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு பெண்ணுக்கு 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். அந்த மாங்கல்ய ஸ்தானத்தில் இருந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே கடகலக்கணத்திற்கு வந்து அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா சனிதான்.
அந்த சனி வந்து திசை முடிய போகிறது. புதன் திசை வருகின்ற போது கடக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னோன்னா 3 12 கூடிய 3 12 கூடியவன் திசை ஓடும்போது தான் வந்து 3 என்பது எண்ணங்களை நிறைவேற்றுவது. எண்ணத்தை வந்து 12ஆம் பாவத்தின் மூலமாகத்தானே நிறைவேற்ற முடியும். அப்போ புதன் வந்து என்ன சொன்னான்னா சதய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். சதய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார்னா புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு திசை ஓடும்போது இளமையான வயசு 23 வயசு 24 வயசு ஆகுது. 24 வயசில் வந்து ஒரு இளமையில் வந்து எட்டுக்குடையவன் திசை நடந்தால் என்ன செஞ்சிரும்னு தெரியாமல் ஒரு கல்யாணத்தையே வேண்டான்ட்டாங்க. வேறு விளக்கமெல்லாம் சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியெல்லாம் ஒன்றும் வராது, வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. வருவதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாதுன்னா கடைசி ஒரு அஸ்திரம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டுலேயும் ராகு கேதுகள் எங்கே இருக்கு? ரெண்டு பேருடைய இதுலேயுமே ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கிறது. அங்கேயும் உயிர்காரகத்தில் இருக்குது, இங்கே இருக்குது. இது ரெண்டையும் இங்கே இணைச்சி வச்சாச்சுன்னா என்ன சொல்கிறேன்னா சூப்பராக லைஃப் ரன் பண்ணி 2-3 குழந்தைகளை பற்றி வந்துருச்சா ஜாலியாக இருக்குங்க. இது தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா பொருத்தம் பார்ப்பதில் வந்து பொருத்தம் வந்து 10 பொருத்தத்துக்கு 7 பொருத்தம் இருக்கிறது மட்டுமே நீங்கள் வந்து என்ன சொன்னா நீங்கள் ஒரு கருத்தை வந்து வைத்து கொள்ளாதீர்கள். பொருத்தம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இவருக்கு உயிர்காரகத்தில் இருக்கிறாரா பொருள் காரகத்தில் இருக்கிறாரா இதை பார்க்கணும். ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருக்கா பொருள் காரகத்தில் இருக்கா, இது ரெண்டும் வந்து என்ன சொன்னான்னா இணைஞ்சு போச்சுடும். உயிர்காரகம் உயிர்காரகம் ஓகே, பொருள்காரகம் பொருள்காரகம் ஓகே, சக்ஸஸ் ஆயிடும். அதனால் ஜோதிடம் வந்து என்ன சொன்னான்னா இலகுவானது. ஆனால் ஒருத்தர் மூலமாக கற்றறிந்தால்தான் அது இலகுவானது. தானாக படித்து வந்து எந்த ஒரு மனிதனும் அதில் ஜெயிக்க முடியாது. ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் அதை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு யாரை கும்பிடணும்? அடிக்கடி சூரிய நமஸ்காரம். ஏன்னா உங்களுடைய ஆத்மாவில் போய் உட்காந்துட்டான். உயிர்காரகம் என்பது ஆத்மா. பொருள்காரகத்திற்கு தலைவர் யாருன்னா சந்திரன் தான். பொருள்காரகத்துக்கு வந்து சந்திரன் தான் தலைவர். உயிர்காரகத்துக்கு தலைவர் வந்து சூரியன். அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் சூரிய பகவானை அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள், உங்களுடைய ஆத்மா வந்து என்ன சொல்றான்னா வலிமையாகும். பொருள்காரகத்தில் வந்து உங்களுடைய ராகு கேதுகள் இருந்தால் சந்திர பகவானை இரவு சந்திர தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து தீர்ந்துடும். ரெண்டாவது, எல்லா மனிதனுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். பகலில் சூரியனை பார்த்து எல்லாம் கும்பிட்றது ஈஸி. இரவில் வந்து என்ன சொல்கிறாங்க, சந்திரனுடைய தரிசனம் பண்ணணும், சுக்கிரனுடைய தரிசனம் பண்ணணும். இரவில் வந்து நைட்டில் வந்து என்ன சொன்னால் வளர்பிறை சந்திரனை பார்த்துடலாம், மூன்றாம் பிறையை பார்த்துடலாம், அஞ்சாம் பிறையை பார்த்துடலாம், ஏழாம் பிறையை பார்த்துடலாம். அந்த 4 மணிக்கு வந்து என்ன சொன்னால் விடிவெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து வருது இல்லையா, அதை எவன் ஒருவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள்காரகத்தில் பொருள்காரகத்தில் வந்து ராகு கேதுகள் இருக்கின்றவர்கள் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து பொருளாதாரத்தில் தீர வேண்டும் என்று சொன்னால் 4 மணிக்கு மேலே அல்லது 5 மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் எந்திரிச்சு அப்படியே வந்து என்ன சொன்னால் வீட்டு கேட்டை திறந்து மாடிக்கு போய் அப்படியே அந்த விடிவெள்ளியை வந்து என்ன சொன்னால் பார்த்து ஒரு 5 நிமிஷம்னாலும் 10 நிமிஷமானாலும் ஒரு நமஸ்காரம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்துருங்க. இது ரெகுலராக எந்த ஒரு மனிதன் செய்கிறானோ அவனுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. இது தீர்வு. அப்படி உயிர்காரகத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு ராகு கேதுகள் இருந்தால் அவன் கண்டிப்பாக யாரை கும்பிடணும் அப்படின்னா சூரிய பகவானை கும்பிடணும். சூரியனுடைய மந்திரங்களை காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். பொருள்காரகத்தில் இருக்கிறவங்க யாரை கும்பிடணும் அப்படின்னா சந்திரனை கும்பிடணும். சந்திரனுடைய காயத்ரி மந்திரத்தை. இது தீர்வு இவ்வளோதான். உயிர்காரகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகள் இருந்தால் கோவிலுக்கு போங்க, ஞாயிற்றுக்கிழமை போங்க. சூரிய பகவான் இருக்கார் இல்லையா, சூரிய பகவான் வந்து தனியாக ஒரு இடத்துல இருப்பார். அவருக்கு போய் வந்து என்ன சொன்னால் ஒரு செவ்வரளி மாலை வாங்கி போட்டு இத்தனைக்கான அவருக்கு முன்னாடி வந்து ஒரு விளக்கரியாக அதில் கொஞ்சம் வந்து என்ன செய்ய எண்ணெயை ஊற்றி நீங்களும் ஒரு பக்கத்தில் ஒரு திரியை போட்டு எரிச்சிட்டு வந்துருங்க. இது உங்களுடைய ஆன்மா சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்துரும். பொருள்காரகத்தில் பிரச்சனை இருக்கிறதா திங்கக்கிழமை வந்து என்ன சொன்னான்னா கோயிலுக்கு போங்க. சந்திர பகவான் தனியாக இருப்பார். அவருக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு அவர் முன்னாடி வந்து ஒரு விளக்கு எரியும். எப்படி ஒரு தொங்குற விளக்கு எரியும். இல்லைன்னா வந்து அவருக்கு கீழே வந்து அந்த இடத்துல போய் யாருமே ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா இந்த ரகசியமெல்லாம் தெரிஞ்சு உடனே விளக்கை போட்டு வந்து ஏற்றிக்கிட்டெல்லாம் உட்காந்துருக்க மாட்டாங்க. நீங்கள் போங்க, அருமையாக வந்து பண்ணிட்டு வாங்க. 100% உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகளுடைய தோஷம் போகும். உயிர்காரகத்தில் இருந்தால் சூரியன் தான் கெட்டு, பொருள்காரகத்தில் இருந்தால் சந்திரன் தான் கெட்டு. உயிர்காரகத்தில் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை போய் வந்து என்ன சொன்னால் கோயிலில் இருக்கிற தனியாக இருக்கிற சூரிய பகவான் போய் செவ்வரளி மாலை வாங்கி போட்டு 2 தீபம் நெய் தீபம் போட்டுவாங்க. பொருள்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தால் நீங்கள் வந்து சந்திர பகவானுக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டு 2 தீபம் வந்து பாதத்தில் பொருத்தி வச்சுட்டு எனக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு கும்பிட்டுட்டு வந்துடுங்க. அந்த பக்கத்தில் போய் அவரை போய் பார்த்தீங்கன்னா ஐயா எனக்கு வந்து என்ன சொன்ன உயிர்காரகத்தில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு வந்து கும்பிட்டுட்டு வந்துருங்க. தீர்வு இவ்வளோ தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் நீங்கள் இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த குழந்தைகளுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எங்கே ராகு கேதுகள் இருக்குதோ, உங்களுக்கு உயிர்காரகத்தில் இருக்கிறதா, அதே உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ உயிர்காரகத்தில் இருந்தால் அந்த பையன் உங்கள் கடைசி வரைக்கும் உங்களை கைவிட மாட்டான். உங்கள் மனைவி ஜாதகத்தில் உங்களுக்கு உயிர்காரகத்தில் இருந்து உங்கள் மனைவிக்கு உயிர்காரகத்தில் தான் உங்களுக்கு நல்ல அந்யோன்யமான நட்பு இருக்கும். உங்களுக்கு பொருள்காரகத்திலிருந்து உங்களுக்கு மனைவிக்கு உயிர்காரகத்தில் இருந்தால் இப்படித்தான் இருக்கும்.
கருத்து மோதல்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் காலத்தால் ஏன் இப்படி சேர்ந்துருக்கோம் அப்படின்னா வேறு வழியில் குழந்தைகளுக்காக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஏதாவது ஒரு குழந்தை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அப்பாவை பேஸ் பண்ணி கண்டிப்பாக பிறந்திருக்கும். ஏதாவது ஒரு குழந்தை அம்மாவை பேஸ் பண்ணி பிறந்திருக்கும். அம்மாவை பேஸ் பண்ணி பிறந்திருக்கிற குழந்தை அம்மாவை தான் சுற்றிக்கிட்டே நிற்கும். அப்பாவை பேஸ் பண்ணி பிறந்திருக்கிற குழந்தைகள் அம்மா குறை சொன்னான்னா அப்பா அம்மாவை எதிர்த்துரும். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற வந்து சொல்லப்படாத ரகசியங்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். நமக்கு எந்த குழந்தை வந்து தண்ணி உடனே கேட்டவுடனே கொண்டாந்து கொடுக்கும், எந்த குழந்தை நமக்கு 100% மதிக்கும், எந்த குழந்தை அப்பா மேலே நிறையா பாசமாக இருக்கும், எந்த குழந்தை அம்மா மேலே நிறையா பாசமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அது 3 வயது குழந்தை கூட வந்து என்ன சொன்னான்னா, ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்து தகப்பனுக்கு ராகு கேதுகள் உயிர்காரகத்தில் இருந்தால் ராத்திரி அப்பன் பக்கத்தில் தான் அது போய் படுக்கும், ஆத்தா பக்கத்தில் படுக்காது. ஆமாம், அப்போ அப்பன் பக்கத்தில் தான் படுக்கும். நீ இங்கே படு, நான் இங்கே தான் உன் கூட தான் படுப்பேன் அப்படிங்கும். அப்போ அந்த ஈர்ப்பு சக்தியை கொடுப்பது இந்த 2 பாம்புகள் தான். சில பாம்புகள் வந்து வீட்டில் இருக்குது. காலம் வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் ஒத்து போகிற வரைக்கும் அந்த எனர்ஜி தேவைப்படுகின்ற வரைக்கும் வந்து சேர்ந்து வாழும். இந்த பாம்பு வந்து உயிர்காரகத்தில் இருந்த அந்த பாம்பு வந்து என்ன சொன்ன பொருள் காரகத்தில் இருந்ததுன்னு வைங்க, ஒரு குறிப்பிட்ட தேவைகள் இல்லாத ஒரு இல்லறம் தேவை இல்லாமல் போது என்ன சொன்ன அப்படியே ரெண்டு வந்து என்ன சொன்னா, உனக்கு பிடிக்கலையா, ஓகே, உனக்கு பிடிக்கலையா நீ ஓகே. ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, 2 ரூமில் வந்து தனித்தனியாக படுத்திருப்பாங்க. இவங்க இந்த ஆள் செத்தாலும் தெரியாது, அந்த ஆள் செத்தாலும் தெரியாது. இப்படி தான் வாழ்க்கை இருக்குது. அதனால் இனிமேல் இருக்கின்ற காலத்தில்னாவது நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ராகு கேதுகள் ஒரே சாராம்சத்தில் இருக்கின்ற ஜாதகங்களை இணைச்சுங்கள். கண்டிப்பாக நல்லா வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இதிலெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அதே சமயத்தில் அப்படி முடித்தவங்க நீங்கள் செக் பண்ணி பார்த்துடுங்க, போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். போராட்டங்களை தீர்வதற்கு என்ன செய்ய முடியும்? படைச்சவனை தான் போய் வந்து பார்க்க முடியும். உயிர்காரகத்தில் இருந்தால் சூரியனை போய் பிடிங்க, பொருள்காரகத்தில் இருந்தால் சந்திரனை போய் பிடிங்க. ரெண்டு பேரும் என்ன சொல்லலாம்னா வந்து சமாதானமாகும். இப்போ உங்களுக்கு வந்து உயிர்காரகத்தில் இருக்குது, ஆணுக்கு உயிர்காரகத்தில் இருக்குது, பெண்ணுக்கு பொருள்காரகத்தில் இருக்குதுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மனைவிக்கு பொருள்காரகத்தில் இருந்தால் நீங்கள் போய் என்ன சொல்கிறான்னா வந்து திங்கக்கிழமை வந்து சந்திர பகவானுக்கு, தனியாக இருக்கிற சந்திர பகவானுக்கு விளக்கு போட்டுவாங்க, மல்லிகைப்பூ மாலை போட்டு 2 தீபம் போட்டுவாங்க. கணவருக்கு வந்து உயிர்காரகத்தில் இருக்குது, மனைவி போய் என்ன செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை போய் வந்து என்ன சொன்னா ஒரு செவரளி மாலை சூரிய பகவானுக்கு வாங்கி போட்டு 2 தீபம் போட்டு, ஐயா எங்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் வரக்கூடாது, தெரியாதனமாக இணைஞ்சாச்சு, நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அவர் விளக்கு போடணும், அவருக்கு இவர் விளக்கு போடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விளக்கு போட்டீங்கன்னா உங்கள் சொறிக்கத்தியை நீங்களே நல்லா தீட்டி சொறி வந்து இடுக்கில் இறுகின மாதிரி. அப்போ எனக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னார். என்னுடைய கர்மா என்னுடைய மனைவியை தாக்கக்கூடாது, மனைவியுடைய கர்மா வந்து என்னை தாக்கக்கூடாதுன்னு இப்படி ஆன்டி கிளாக் வைஸில் போகணும். சந்திரன் அவன் என்ன சொல்கிறான்னா, பொருள்காரகத்தில் இருக்கின்ற நபர் மனைவியுடைய உயிர்காரகத்துக்கு போய் போடணும். உயிர்காரகத்தில் இருக்கிற மனைவிக்கு பொருள்காரகத்தில் இருக்கிற கணவனுக்கு போடணும். போட்டாச்சுன்னா சமாதான பறவைகளாக இருக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். நான் சொல்கிறதுல விஷயமெல்லாம் இருக்கும், கொஞ்சம் படிக்கணும், திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி இருக்கும். இது திரும்ப திரும்ப பேசுவதில்லை. எல்லாரும் வந்து என்ன சொல்லணும், ஜோதிடம் படித்த நமக்கே வந்து திணறுது, படிக்காத நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு மாற்றங்கள் வருவதற்கு நான் சொன்னதை செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.